Hi, welcome to Grandmas Master Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து என்னோடய அம்மா ஊரான திருச்சிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு நம்ம காலிஃப்ளவர் பிரிஞ்சி செய்ய போகிறோம். பிரியாணி அதாவது செ பார்க்கலாம். இப்போது காலிஃப்ளவரு பிரியாணிக்கு காலிஃப்ளவரு, பட்டாணி, அரிசி ஊற போட்டிருக்கோம். அப்புறம் கேரட், தக்காளி, பீன்ஸு, அப்புறம் ஸ்பைசஸ், உங்களுக்கே தெரியும் ஸ்பைசஸ், அப்புறம் வெங்காயம். குக்கரில் வந்து நெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அப்புறம் வெங்காயம் போட போகிறோம். இப்போ அடுத்து பச்சை மிளகா நன்றாக வதக்கவும். இது ப்ரௌன் கலராக ஆற வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். இப்போ வந்து நல்லா கலந்துக்கணும். நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளியை மட்டும் உள்ளே போட போகிறோம். வதக்கிக்கணும் தக்காளி வந்து வேகிற வரைக்கும். இப்போ காய், கேரட்டும் பீன்ஸும் போட்டுற வேண்டியதுதான். அப்புறம் பட்டாணியும் போட போகிறோம். காலிஃப்ளவர், வதக்கணும் நல்லா. இப்போ வந்து காலிஃப்ளவர் நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கணுன்றதுனால உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். நல்லா வதங்கியாச்சு. தயிர் ஊற்ற போகிறோம். மஞ்சத்தூள்,
பாலாஜி, அம்மா போய் மாடி துணி காய போட்டு வந்துடுறேன். நீ இங்கேயே படுத்துக்கோ.
பிரியாணி மசாலா கொஞ்சம் வதக்கணும்.
கொத்தமல்லி போட்டுக்கலாம். டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் நல்லா கலரிக்கணும். இப்போ உப்பு பத்தாததுனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். வந்து இது கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி காரம் நிறையா சாப்பிட்றவங்களுக்கு காரம் நிறையா போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இதில் சாஃப்ரான் மில்க் போட்டிருந்தோம். அதாவது குங்குமப்பூவை வந்து பாலில் போட்டு போட்டிருந்தோம். இப்போ நம்ம வந்து நெய் ஊற்ற போகிறோம்.
ரெண்டும் பாரு.
ஊற்றியாச்சு. அடுத்து ரெண்டு விசிலுக்கு குக்கரை வைக்க போகிறோம். மணங்கியாச்சு. நம்ம கலந்துட்ருக்கோம். நம்மளோட பிரியாணியும் ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்னோடய பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கூடுவாஞ்சேரி வந்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் எடுத்துகிட்டு போகிறேன் எடுத்து போடுறேன். எல்லாருக்கும் thank you.